ஆனால் சரி நான் சாப்பாடு என்ன அன்றைக்கி ஒரு நைட்டாக நான் செஞ்சேன். சாப்பிட்டு டயர்டாக இருக்கல சொன்னல,
எதுக்கு அங்க போய் படுக்கிறாங்க? உங்க வீட்டுல படுக்க கூடாதா?
அதான் கேளுங்க மேம். அங்கே போய் படுத்தாங்க. சரி ரொம்ப டயர்டாக இருக்கே போகுதுன்னு சொல்லிட்டு நானும் விட்டேன். சரி சாப்பாடு எல்லாத்தையும் போய் கொடுத்துட்டேன். பெரிய பையன் என்ன செஞ்சுருக்கான், நீ அம்மா தனியாக படுத்துருக்காங்கப்பா, நீ அங்கே போய் படுத்துக்கோ, நீ அம்மா தனியாக இருக்காங்க பயப்படுவாங்க, நீ அங்கே போய் படுத்துக்கோ, சரி சார்னு சொல்லிட்டு போயிட்டான். இவங்க என்ன செஞ்சாங்க, நைட்டு 12 மணியோ 1 மணியாக இருக்கும் பொழுது ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. பெரிய பையன் என்ன செஞ்சிருக்கான், ஒரு வாரம் கழிச்சு சொல்லியிருக்கான் பொழுது எங்களை வீட்டில் அவங்க பெருக்கிட்டு இருக்காங்க, எங்களை சொல்கிறான் இது மாதிரி அன்றைக்கி ஆச்சா அம்மா பாட்டி வீட்டில் தூங்குனாங்கல்ல, அன்றைக்கி ஒரு 1 மணி இருக்கும் 12 மணி இருக்கும் சா ஃபோனில் பேசுனாங்க, ரொம்ப நேரம் பேசியிருந்தாங்க. சொன்னோன்னே எனக்கு செம்ம கடுப்பு கொடுத்தேன் ஒரு ரெடி மினிட்ஸ். அப்போ இன்னொரு கூப்பிட்டேன், தாலி செயின் போட்டிருந்த போது அது அறந்துச்சு. என் மனுஷரே என் மனுஷரே இனிமேல் பண்ண மாட்டேன், தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான். சரி பசங்களை வச்சு சரி அதுவும் நான் விட்டேன், மனுஷன் விட்டேன். மூணாவது வாட்டி என்ன செஞ்சிருக்கேன், அதே தான் இந்த பையன்கிட்ட பேசிட்டு இருக்கான். என்ன பேசுறீங்கன்னு தெரியல, ஃபோனில் மெசேஜ் தப்பு தப்பாக மெசேஜ். அவன் என்ன செஞ்ச தப்பு தப்பாக மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். I love you பொண்டாட்டி. இது வந்து பெரிய பையன் பார்த்துருக்கான். இப்போ லேட்டஸ்டாக இருந்திருக்கு, பெரிய பையன் பார்த்துருக்கான்.
என்ன வயசு உங்க பையனுக்கு?
காலேஜ் இப்போ 17 வயசு ஆகுதுங்க.